Hello guys, welcome to my channel. இன்னையோட vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்டோட பர்த்டே முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு வந்து டைம் இல்லாததுனால எதுவுமே போஸ்ட் பண்ண முடியலை. இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன், கண்டினியூவாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்டோட பர்த்டே அதுவுமா பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் உள்ள கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் அவங்களுக்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் தான். காலையிலே குழந்தைங்க நூடுல்ஸ் கேட்டு ஒரே ஆட்டம். சரி அவங்களுக்காக நூடுல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். நூடுல்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டிலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மண்டைக்காடு கோயில் போகலாம் அப்படிங்கிறது மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் மண்டைக்காடு கோயில் தான் போயிருந்தோம். கடலுக்கு போய் கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு தான் போகிறது. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறையவே வீடியோ எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் குழந்தைங்க ரெண்டு பேரையுமே கொண்டு போயிருந்தனால எனக்கு முழுசாக எதையுமே எடுக்க முடியலை. சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்ததுமே மொதல் வேலையாக ஹஸ்பண்டுக்காக நான் சர்ப்ரைஸாக ரெடி பண்ணி வச்சுருந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டேன். கிஃப்ட் பேக் பண்ணலை, நான் ஆர்டர் பண்ணதை அப்படியே அவங்களுக்கு கிஃப்ட்டு மாதிரி கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக நான் வாட்ச் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சர்ப்ரைஸாக அவங்களுக்கே தெரியாமல் பண்ணது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னோடய ஹஸ்பண்டுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் அவங்க பர்த்டேக்காக என்னோடய ஓன் மணியில் அவங்களுக்காக ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு தான் இது.
என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அதுமா ஸ்வீட்டாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலே அவங்களுக்காக பால் பாயாசம் ரெடி பண்ணியிருந்தேன்.
அப்புறமா கேக் கட் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காது. ஒவ்வொரு வாட்டியும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அவங்க ஆசைப்படவே மாட்டாங்க. ஆனால் நான் ஏதாச்சும் ஹஸ்பண்டுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் அவங்களுக்காக நானே வீட்டில் கேக் ரெடி பண்ணியிருந்தேன். சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கேக் ரெடி பண்ணியிருந்தேன். கேக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராகவே வந்துச்சு. நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு டேஸ்டியாக இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வீட்டில் ரெடி பண்ண கேக்கை பர்த்டே பாய் வச்சே கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை டெக்கரேட் பண்ணி அவங்கக்கிட்ட கொண்டு போய் கேக் கட் பண்ண வச்சு அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷனை சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டோம்.
அச்சச்சோ.
இந்த குட்டி Birthday vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிட்டேன். எனக்கு அதை நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.